வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்வது கைரேகையை பார்த்து பலன் சொல்ல முடியும் என்பதை பற்றியும் கையில் உள்ள குறிகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். கையில் உள்ள குறிகளை நன்றாக பசைந்து இரத்த ஓட்டம் பாயும்படி பார்த்து அதன் பிறகே குறிகள் எங்கே இருக்கிறது, மெல்லிய குறியீடுகள் இருக்கிறதா, படிமானமான குறியீடுகள் இருக்கிறதா என்பதை தெளிவாக பார்த்து பலன் சொல்ல வேண்டும். கைரேகையை பார்த்து பலன் சொல்ல முயலும் பொழுது சில அடிப்படை விஷயங்களை நாம் மனதில் கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. மனதை நிலைநிறுத்தி ஒவ்வொரு விஷயமாக கவனிக்க வேண்டும். அதன் பிறகே பலன் சொல்ல வேண்டும். அவசரப்பட்டு பலன்கள் சொல்லக்கூடாது. குறிகளும் ரேகைகளும் சின்ன பலன்களை தரும் என்பதை பற்றியும் சின்ன சின்ன பலன்களை தரக்கூடியதாகவும் வெற்றிகளை தரக்கூடியதாகவும் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எந்த குறிகளை கவனிக்க வேண்டும் என்பதை நன்றாக பார்த்து கொள்ளலாம். அதில் இன்று நாம் பெருக்கல் குறி என்ன பலன்களை தரும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் கையில் தோன்றக்கூடிய ரேகைகள், மறையக்கூடிய ரேகைகள் என்று இருவிதமாக இருக்கிறது. அதில் எது தோன்றக்கூடியவை, எவை மறையக்கூடியவை, எப்பொழுதும் இருக்கக்கூடிய ரேகைகள் எது என்பதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நன்றாக பார்த்து அனுபவித்த பிறகுதான் இதை முடிவு செய்ய முடியும். கையில் உள்ள பெருக்கல் அடையாளம் நன்றாக இருக்க வேண்டும். அதாவது ரேகைகளுக்கு குறுக்கே வெட்டு போல் இருப்பது நன்மை பயக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். பெருக்கல் குறி சில இடங்களில் நன்மை செய்யும் என்றும் சில இடங்களில் அதிகப்படியான தீமைகளையும் துக்கத்தையும் தெரியப்படுத்தும் என்று கூறுகிறார்கள். குரு மேட்டில் தனியாக இருக்கக்கூடிய பெருக்கல் குறியானது அதை பெற்றவர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தையும் தன வரவையும் செல்வாக்கையும் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கிறது. குருமேட்டில் தனியாக இருக்கக்கூடிய அடையாளம், அதுவும் பெருக்கல் அடையாளம், தன லாபத்தையும் அதிகப்படியான சொத்துக்களையும் செல்வாக்கையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அவர்கள் ஏழையாக இருந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்திற்கு பிறகு சொத்துக்கள் வந்து சேரும். குருமேட்டில் தனியாக இருக்கக்கூடிய பெருக்கல் குறிக்கு அதிகப்படியான பலம் இருப்பதாக முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். குருமேட்டில் இருக்கக்கூடிய பெருக்கல் அடையாளம் பெற்றவர்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகள் என்றும் புண்ணியம் செய்தவர்கள், முற்ஜென்மத்தில் இவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் என்றும் சித்தர்கள் தெரிவிக்கிறார்கள். கைரேகை நிபுணர்கள் கூறுவதும் இதுதான். குருமேட்டில் இருக்கக்கூடிய தனியாக இருக்கக்கூடிய பெருக்கல் குறிக்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தையும் தன வரவையும் செல்வாக்கையும் கொடுக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். குருமேட்டில் காணக்கூடிய பெருக்கல் குறி நன்றாக இருந்தால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையானது அவர்களுக்கு மிகவும் அமைதியாகவும் நன்றாகவும் இருக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். இவர்களுக்கு குழந்தை பேரும் அதிகமாக இருக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். இருதய ரேகைக்கும் மனநிலை ரேகைக்கும் நடுவில் தெளிவாக பெருக்கல் குறி அடையாளம் இருந்தால் அவர்கள் அதிகப்படியான வசதிகளையும் மகிழ்ச்சிகளையும் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த இரண்டு இடங்களில் இருந்தால் அவர்களுக்கு எப்பொழுதும் வெற்றிகள் தோன்றும் என்று தெரிவிக்கிறார்கள். இந்த பதிவில் அதாவது இருதய ரேகைக்கும் மனநல ரேகைக்கும் நடுவில் தெளிவாக பெருக்கல் குறி அடையாளம் இருந்தால் அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்றும் வசதி வாய்ப்புகளும் அதிகமாக தேடி வரும். அவர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்பொழுதும் வெற்றியை தரும், அதிகப்படியான குழந்தை பாக்கியம் கிட்டும் என்றும் தெரிந்து கொண்டோம். இந்த பெருக்கல் குடி அடையாளமானது குருமேட்டில் இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும். இந்த பதிவில் குருமேட்டில் பெருக்கல் குறிகள் இருந்தால் திருமண வாழ்க்கை நன்றாக அமையும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.